தங்க நகை கடைக்காரங்களாம் எங்கேருந்து தங்கத்தை வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க தெரியுமா? ஜாவேரி பஜார். ஜாவேரி அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நகை அப்படிங்கிற அர்த்தம் வரும். பஜார் அப்படின்னா எப்பவுமே நமக்கு தெரியும் சந்தை அப்படிங்கிற அர்த்தம் வரும். இந்த 150 ஆண்டுகள் பழமையான நகை சந்தை பார்த்தீங்கன்னா புலேஸ்வரில் அமைஞ்சிருக்கு, மும்பையில். இது பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய மும்பாதேவி பகுதிக்கு இடையில் அமைஞ்சிருக்கு. அது போக ஜாவேரி பஜார்னு சொல்லக்கூடிய இந்த பஜார் பார்த்தீங்கன்னா 7000க்கும் மேற்பட்ட சின்ன மற்றும் பெரிய கடைகள் நிறைந்த பரந்த சந்தை தான். இந்த சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா 300 வருஷத்துக்கு மேலே பழமையான கடைகளும் இருக்குமா. அண்ட் இந்த சந்தைக்கு போயிட்டு ஒரு கடையுடைய அட்ரஸ் உங்ககிட்ட இருந்தாலும் கூட அந்த கடைக்கு போய் நீங்கள் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன் அப்படின்னா குறுகிய சந்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்தையே இருக்கும். அதனால அந்த கடைக்கு முகவரி தெரிஞ்சாலும் கூட உங்களால் போக முடியாது. இந்த கடைகளுடைய எண் மூலமாக மட்டுமே உங்களால் அடையாளம் கண்டுக்க முடியுமா. அங்கங்கே கடைக்கு நிறைய நம்பர்ஸ் இருக்குமா. ஜாவேரி பஜார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நகை கடைகளுக்கான மிகப்பெரிய மையமான பகுதி அப்படின்னு இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. சில கடைகள் பார்த்தீங்கன்னா நகைகள் மற்றும் ரத்தின கற்களை மறுவிற்பனை செய்கிற அந்த இடமாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி இந்த சந்தையில் நீங்கள் வாங்கக்கூடிய தங்கம் பியூராக தான் இருக்கா அப்படின்னு சோதனை பண்ணணும்னா அதுக்கும் கூட தனியாக கடை இருக்குமா. இங்கே பார்த்தீங்கன்னா ஹால்மார்க் செய்யப்படாத நகைகளை பரிசோதனை செய்யறதுக்காகவே நிறைய பிரபலமான கடைகள் இருக்குது. இதற்கு கட்டணமாக பார்த்தீங்கன்னா அவங்க 150 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி பியூர் கோல்டான்னு செக் பண்ணுற இடத்துக்கு பேர் தரம் காந்தா அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஜாவேரி பஜார் அப்படிங்கிறது இந்தியாவுடைய வணிக தலைநகரான மும்பையில் ஒரு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய முக்கியமான ஃபேமஸ் ஸ்பாட்டுன்னு சொல்லப்படுது. தங்கம் வாங்குறதுக்காக மும்பைக்கு நீங்கள் வர விரும்பினா கண்டிப்பாக நீங்கள் இந்த சந்தைக்கு போகணுமா.